Welcome to Soda Buddi. So இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போகிறது தமிழ் சினிமாவில் வந்த ஒரு பெஸ்ட் 15 படங்களை இந்த லிஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அண்ட் முக்கியமாக நம்ம ஹீரோக்காக போய் பார்த்த படங்களை இந்த லிஸ்ட்டில் நான் சேர்க்கலப்பா. ஏன்னா எப்படி நம்ம அவங்கள தான் பார்த்துருவோம். அதை தாண்டி கதைக்காக, அதை தாண்டி நமக்கு அந்த படம் இம்ப்ரெஸ் பண்ண அந்த மாதிரி படங்களை தான் 15 எடுத்துருக்கிறேன். ஏன்னா பெரிய ஹீரோ படங்கள் இதில் சேர்த்து அந்த படங்களை கொஞ்சம் கம்மி பண்ண வேணாமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ வாங்க இந்த லிஸ்ட் அப்படியே பார்த்துடலாம். இதில் உங்கள் ஃபேவரட் என்ன, இதில் எத்தனை நாள் பார்த்து முடிச்சிட்டீங்க, அண்ட் இந்த படத்தை ஏன்டா மிஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். 15வது இடத்துல ராக்கெட் டிரைவர் அப்படிங்கிற படம். ஸோ இது வந்து என்னன்னா அப்துல் கலாமே திரும்பி டைம் டிராவல் பண்ணி வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற அந்த ஐடியாவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் சிம்பிளா ஒரு சிறுகதை வாசிக்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாங்க. புது முயற்சி, அதை கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணதுக்கு நல்லா இருந்துச்சு. 14வது இடத்துல கிரைம் த்ரில்லர் ஏரியா. வழக்கமாக மலையாள சினிமா மற்ற சினிமாவாக வந்து ஏகப்பட்ட கிரைம் த்ரில்லர் ஏரியாவை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க பெரிய ஹீரோ வச்சு கூட. நம்ம சைடில் ட்ரை பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தாக்க ஒரு நொடி படம், அதுக்கப்புறம் சட்டம் என் கையில். ஒரு நொடியில் அந்த கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. சட்டம் என் கையிலுமே கூட அந்த ட்விஸ்ட்லாம் சூப்பராகவே ஹேண்டில் பண்ணாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு நல்ல கிரைம் த்ரில்லர்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டீசென்ட் வாட்சா இந்த ரெண்டு படங்களையுமே நான் சொல்லுவேன். 13வது இடத்துல ஒரு உண்மை சம்பவத்தை எமோஷனலா ப்ளஸ் காமெடியாகவும் ட்ரீட் பண்ணதுல ஜே பேபி படம். எனக்கு ஊர்வசி அவங்களுடைய ஆக்டிங்கும் சரி, அதில் சில சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேவரட். கடைசிலாம் ஒரு மாதிரி நல்லா எமோஷனலாக ஆக்கி விட்டுருவாங்க. நல்லா இருந்துச்சு இந்த படம். ஸோ இதுவுமே கூட எல்லாருமே இன்னும் பார்க்கணுமே அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆன படம். இன்னுமே கொஞ்சம் கொண்டாடி இருக்கலாம். 12வது இடத்துல நந்தன் படம். சசிகுமார் அவர்களே நம்ம ஹீரோ அந்த ஆங்கிளில் பார்த்துட்டோம். பட் இப்படி ஒரு ரோலை அவர் எடுத்து பண்ணதுமே நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா உண்மையில பாதிக்கப்பட்டவங்க பேசுற அந்த விஷயத்தை காட்டினதுமே நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல அட்டம்ப்ட் சூப்பராகவே பண்ணியிருந்தார். 11வது இடத்துல வாழை படம். மாரி செல்வராஜுடைய அவருடைய ஸ்டைலில் அண்ட் அது இல்லாமல் இந்த பாருங்க இதெல்லாம் தான் உண்மையாக நடந்துச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சைடில் நான் அந்த விஷயங்களை இந்த படத்தில் காமிச்சிருப்பாரு. அதுக்குன்னு ரொம்ப நான் வந்து அவார்டுக்காக படம் எடுக்கிறேன் அந்த டைப்லன்னு போகாம மனுஷன் வந்து கமர்ஷியல் ஆடியன்ஸ் எல்லாருமே என் படத்தை என்ஜாய் பண்ணணும்பா, சும்மா சினிமா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் என் படம் பிடிக்கும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே கனெக்ட் ஆகணுன்ற மாதிரி அதை காமெடியா ப்ளஸ் எமோஷனலாக சூப்பராகவே கொண்டு போயிருந்தாரு. நல்லா இருந்துச்சு. 10வது இடத்துல புது டீம் இவ்வளோ எஃபர்ட்டை போட்டு எப்படா பண்ணீங்கன்ற மாதிரி இருந்தது பைரி படம். எஸ், இந்த புறா பந்தயம் அதெல்லாம் மாறில சும்மா செஞ்சிருவேன் அப்படின்னு லைட்டாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி அந்த ரேஸ் நடக்குது, அதுக்குள்ள என்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்ற மாதிரி சூப்பராக வச்சிருந்தாங்க. அண்ட் பார்ட் 2க்கும் லீடு கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துடைய பார்ட் 2க்கு இன்னும் கதை வெயிட்டாக இருக்கு, அதை ஒழுங்காக பண்ணுவாங்க. இன்னுமே அந்த பார்ட் 2 படம் பெரிய ரீச் ஆகும்னு நம்புறேன். 9வது இடத்துல போகும் இடமுக்கு தூரம் இல்லை. நம்ம விமல் அவர்களும் சரி கருணாஸ் அவர்களும் சரி சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக அந்த கடைசி ஒரு கால் மணி நேரம் வந்து ஒரு மாதிரி ஷாக்கிங்காகவும் ஆக்கும், செம்மையாக எமோஷனலாக ஆக்கி விட்டுரும். அது வரைக்கும் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதை முடிச்ச விதம் அண்ட் இப்படி ஒரு எமோஷனலாக ஒரு படத்தை ஹேண்டில் பண்ணது, நமக்கு படம் முடியும் போது என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணது, அது நல்லா இருந்துச்சு. 8வது வந்து குரங்கு பெடல்ன்ற படம். எஸ், இது வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான படம். குழந்தை படம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த டான்ஸ் போடுறது, ஐட்டம் டான்ஸ் போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது யூ சர்டிஃபிகேட்டை கொடுத்து குடும்பமாக பாருங்கன்ற மாதிரி தள்ள கட்டுருவாங்க. அப்படி இல்லாம குழந்தைகளுக்கு முழுக்க முழுக்க அதை பாருங்க இப்படிலாம் லைஃப் ஸ்டைல் இருக்கு. இந்த வாடகை சைக்கிள் விஷயம் அதெல்லாம் இப்போ இருக்கிற கிட்ஸுக்கு தெரியவே தெரியாது. பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ஏய் நானும் சின்ன வயசுல இப்படிலாம் இருந்தேன்ற மாதிரி ஞாபகத்தை தூண்டும். சின்ன பசங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஓ இப்படிலாம் இருந்துச்சான்ற மாதிரி புது விஷயத்தை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஒரு ஜாலியான ஃபன்னான குழந்தைகளுக்கான படம். 7வது இடத்துல விடுதலை 2 படம். எனக்கு இதில் வந்து வெற்றிமாறன் மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் மொத்தமாக வெற்றிமாறன் படமாக எனக்கு ஃபீல் ஆகல. அவருடைய கொஞ்சம் வீக்கான படம் தான் இந்த படத்தை நான் தாராளமாக சொல்லுவேன். ஸோ எனக்கு இந்த படம் வந்து பார்ட் 1 ரொம்பவே பிடிச்சது. பார்ட் 2ல வந்து ஏங்க பார்ட் 1ல ஒன்று சொன்னீங்க, பார்ட் 2ல எங்கெங்கேயோ போறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. கடைசி ஒரு 1 hour வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே விஷயத்த மொத்த படமாக இருந்தால் இன்னுமே சூப்பராக வந்திருக்கும். பட் எஸ், நல்ல படம் தான். ஆறாவது இடத்துல அதோ முகம். இது சத்தியமாக துளி கூட எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் சரி ட்ரை பண்ணலாம், ஏதோ ட்விஸ்ட்லாம் இருக்குன்னாங்களேன்னு சொல்லி ட்ரை பண்ணேன். 1-2 ட்விஸ்ட் இருக்குன்னு பார்த்தா ஓராயிரம் ட்விஸ்ட்டை வச்சிருந்தாங்க. இதுக்குமே பார்ட் 2 லீடு கொடுத்து தான் முடிச்சிருந்தாங்க. ஓகேப்பா, பார்ட் 1ல பெருசாக ரீச் ஆகலை, பட் பார்ட் 2 இன்னுமே பெரிய அளவில் ரீச் ஆகும்னு நம்புறேன். ஸோ இதே அளவு ட்விஸ்ட்டுகளை அதுலேயுமே கொஞ்சம் அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தீங்கன்னா பார்ட் 2 சூப்பராக ஹிட் அடிக்கணும். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா கட்டாயம் இந்த படத்தை பார்த்துருங்க. அஞ்சாவது இடத்துல ஜமா படம். எஸ், இந்த தெருக்கூத்து கலைஞர்களுடைய வாழ்க்கையை வெறும் எமோஷனலாக அவங்கள சொல்லி நான் அவங்கள கண்ணீர் வர வைக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் அதில் இருக்கிற ஜாலியான விஷயங்களும் சரி, அதை வந்து ஆக்டராகவும் டேரக்டராகவும் எப்படியே அந்த படத்தை, அதுவும் மொதல் படத்தை இப்படியே ஹேண்டில் பண்ணுன்ற மாதிரி சூப்பராகவே பண்ணியிருந்தாரு அந்த ஹீரோ. அவர் தான் டேரக்டருமே கூட. அது இல்லாமல் சேட்டன் கேரக்டர் டஃப் கொடுக்குற வகையில் இந்த மனுஷன் இந்த வருஷம் விடுதலை 2லையுமே அவரோட பர்ஃபார்மன்ஸ் செம்ம, ப்ளஸ் இந்த ஜமாலியுமே சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி, அந்த எமோஷனலாகவும் தெருக்கூத்து கலைஞர்களுடைய லைஃபை ரொம்ப அழகாக பதிவு பண்ண படங்கள்ல இந்த படமும் ஒன்று சூப்பராக பண்ணியிருந்தாரு. இவ்வளோ பெரிய முயற்சி, இதெல்லாம் ரீச் ஆகுமா, மக்கள் பார்ப்பாங்களா அப்படிங்கிற அந்த தாட்டே இல்லாமல் நான் ஒன்று பண்ணிருக்கேன், அதை ஜென்யூனாக பண்ணிருக்கேன், உண்மையாக எஃபோர்ட் போட்டு பண்ணிருக்கேன், பார்ப்பீங்க அப்படிங்கிற அந்த தைரியத்தில் எடுத்ததுக்காகவே பாராட்டுக்கள். நாலாவது இடத்துல பிளாக் படம். நம்ம ஜீவாக்கும் ஒரு கம்பேக். ஏன்னா அவருடைய முந்தைய படங்கள்லாம் மனுஷன் எடுத்தாலே ஹிட் அடிக்கிற மாதிரி எடுப்பார், எங்க எங்க காணாம போயிட்டாருன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவருக்கும் ஒரு நல்லா கம்பேக் கொடுத்த படமா இந்த பிளாக் படம் இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக தமிழ் சினிமாவில் இந்த ஏரியாவில், இந்த சைஃபை ஏரியாவெல்லாம் டச் பண்ணாலே வேணாம்டா வேணாம், பெருசாக யாருக்கும் ரீச் ஆகாதுன்ற மாதிரி தான் தோணும். அதை எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற வகையில் அந்த ஜானருக்கு உண்மையாக நான் டக்குன்னு வாங்க எதோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்கும் புரிகிற வகையிலையும் குழப்பாமலும் சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி படங்களும் கொஞ்சம் நிறைய வந்தாதான் ஏய் நல்லா இருக்குல்ல, ஒரு பெரிய ஹீரோஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலும் வரும். இந்த ஜானர்லையும் மக்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருக்கும். ஸோ பிளாக் படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. மூணாவது படம் கட்டாயமா எஸ் எல்லாரும் இந்த வருஷத்துல கொண்டாடின, யாரை கேட்டாலும் பெஸ்ட் படங்க, பிடிச்ச படங்க அப்படின்னா Lubber pandhu தான் அவங்க வாயில வரும். சூப்பராக இருந்துச்சு. வெறும் கிரிக்கெட்டை மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த ஈகோ கிளாஷ் அதெல்லாம் அல்டிமேட்டா அட்டகத்தி தினேஷை கெத்து தினேஷா மாத்தினது. ஹரிஷ் கல்யாண் வர வர கொஞ்சம் நல்ல கதையெல்லாம் செலக்ட் பண்றாருல அப்படிங்கிற மாதிரி தோண வச்சது. கிரிக்கெட், அரசியல், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை, அதாவது வாங்க நான் கருத்து சொல்றேன், வாங்க மெசேஜ் சொல்றேன் இப்படின்னு எங்கேயுமே போடாம போற போக்கில் அப்படி ஒரு டைலாக்கா போட்டு விட்டுருவாரு. ஆனா அதோடைய வேல்யூ வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப கேஷுவலா நல்லா என்ஜாய் பண்ண கமர்ஷியல் படம். கமர்ஷியல் படத்துக்கும் அவார்டு படத்துக்கும் வித்தியாசம் இவ்வளோ இருக்குதுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச படமும் கமர்ஷியல் படமும் வேற வேறங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்ல, எல்லாருக்கும் பிடிச்ச கமர்ஷியல் படம் இப்படி இருந்தா எல்லாருமே ரசிப்பாங்கன்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளான படமா இந்த படத்தை சொல்லுவேன். ரெண்டாவது இடத்துல மெய்யழகன் படம். இன்னுமே கொண்டாட வேண்டிய, ரொம்ப நல்லா கொண்டாட வேண்டிய ஒரு படமா நான் இந்த படத்தை சொல்லுவேன். ரெண்டு பேர் படம் முழுக்க பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அவங்க கேட்கறது எனக்கு ரொம்ப அழகா இருக்குது. அவங்க எதிரில் உட்காந்து நானும் உட்காந்து அதை ரசிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குன்ற மாதிரி இந்த படம். இது வந்து நம்ம அந்த தெரப்பிலாம் போங்க, உங்க மைண்டே ரிலாக்ஸ் ஆகும், மனசு அப்படியே லேஸ் ஆகும்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் போகிறதுக்கு காசு இல்லை, போகிறதுக்கு மனசும் இல்லை. அந்த மாதிரி போகிறதுக்கு நான் இந்த மாதிரி படங்களை பார்ப்பேன். meiyazhagan கூட நான் ரிப்பீட் வேல்யூவில் 2-3 தடவை பார்ப்பேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, ஒரு 15 நிமிஷம் படத்தில் வந்து மக்கள் உட்கார முடியல அப்படிங்கிறதுனால கட் பண்ணாங்கல்ல, எனக்கு அதுதான். ஏங்க அங்கே புஷ்பா 2, அனிமல், அப்புறம் என்னென்ன தேவாரா படம்லாம் 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் உட்காந்து பார்க்குறாங்க. ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா உட்காந்து இந்த படத்தை பார்க்க முடியாதா? அப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வேணா இந்த meiyazhagan படத்தில் உங்களுக்கு கார்த்தி ஃபிளாஷ்பேக்கில் ஒரு ஐட்டம் சாங் வச்சிருந்தா உட்காந்து பார்த்துருப்பீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி தான் கோவம் தான் வந்துச்சு. ரொம்ப அழகான படம், ஏகப்பட்ட எமோஷன்ஸ். எனக்கு அந்த படத்தில் கார்த்தி அரவிந்த் சாமி தாண்டி குட்டி குட்டி கேரக்டர்ஸ், ஸ்ரீதிவ்யா கேரக்டர், அந்த பூக்கடை கர்மா character, conductor character, Rajkiran character, சின்ன சீன் தான் பட் ரொம்ப அழகான இம்பாக்ட். அந்த சைக்கிள் கூட நம்ம மனசுல அவ்வளோ நின்றுச்சு. அப்புறம் இதெல்லாம் தாண்டி அழக்கூடாதுன்னு நினைச்சா உலகநாயகனோட பாட்டு வந்து அது நம்மளை கண்ணீர் வர வச்சிருது. ரொம்ப மனசை லேசாக்கக்கூடிய ஒரு நல்ல படம். ஃபர்ஸ்ட் இடத்துல வேற என்ன படமா இருக்க முடியும்? ராஜா ராஜா, எஸ் மகாராஜா. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் ஸ்டேட், சைனாக்கே இப்போ போயிட்டு சம்பவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. விஜய் சேதுபதிக்காக பார்த்தேன் அப்படின்லாம் இல்லை, விஜய் சேதுபதி 50 படம்ன்றதுனாலே 50 படம் யாருக்கும் சரியா ஓடாதுங்க, ஏதாவது சொதப்பி விட்டுருங்கன்ற மாதிரியே இருந்தாங்க. அந்த ஒரு சாபத்தையும் காலி பண்ணுச்சு. பிளஸ் விஜய் சேதுபதி ஹீரோவா நடிச்சாலும் பெருசா ஓடாதுங்க, ஒரு சைடு ஹீரோவா நடிச்சாதான் செம்மையா இருக்கும்னு இப்படிங்கிற அந்த ஒரு சாபத்தையும் சரி கட்டுச்சு. சூப்பராக இருந்துச்சு படம். எஸ், இது வந்து டேரக்டருடைய அந்த ஸ்க்ரீன் பிளேக்காக மனுஷன் என்னமா எழுதி வச்சிருக்காருல, அந்த கேரக்டர் சூப்பராக செதுக்கி வச்சிருக்காருலன்ற மாதிரி முழுக்க முழுக்க டேரக்டருக்கான கிரெடிட்ஸ். அண்ட் விஜய் சேதுபதி ஒத்துக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக எனக்கு மாஸ் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு எதையுமே கேட்காம அந்த கேரக்டராகவே மனுஷன் பண்ணது. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் எனக்கு விஜய் சேதுபதியை விட ஓவர்டேக் பண்ணி எனக்கு ஃபீல் ஆனது சிங்கம்புலி கேரக்டர். அந்த மனுஷனை சூப்பராக யூஸ் பண்ணியிருந்தாங்க, அவருடைய லைஃபே மாற்றி விட்டது. அப்புறம் இந்த முக்கியமாக நட்டி கேரக்டர், அந்த ஒரு சீன்லாம் ஆல் டைம் ஃபேவரட் சீனு. படமாவே ஓவரால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல. ஸோ இதை தாண்டி உங்களை இம்ப்ரெஸ் பண்ண நான் சொல்றது பெரிய ஹீரோ படங்களை நம்ம கட்டாயம் பார்த்துருவோம். நல்லா இருக்க நல்லா இல்லைன்றதை தாண்டி கட்டாயம் இந்த படத்தை பார்த்துருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏய் புது டீமு நல்லா பண்ணியிருந்தாங்கப்பா, ஒரு புது முயற்சி நான் எதிர்பார்க்கல, ஆனால் நல்லா இருந்துச்சுப்பா, இந்த மாதிரி ஃபீலான படங்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லிஸ்ட் என்ன, இந்த படம் தான் என்னுடைய டாப் 1, இந்த படம் தான் என்னுடைய டாப் 3 அப்படிங்கிற மாதிரி அந்த லிஸ்ட்டை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் திரும்ப வரேன். Tata, bye.